வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை. இனிய புனித வெள்ளியிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை ஆய்வறிக்கை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சற்று தீவிர நிகழ்வின் காரணமாக காற்று திசை மாறி இருக்கிறது. மேற்கு கிழக்கு திசை காற்றோட வேகம் குறைந்தே இருக்கிறது. இருந்தாலும் கிழக்கு திசை காற்றை விட மேற்கு திசையிலிருந்து காற்று நுழையக்கூடிய அளவு சற்று கூடுதலாக இருக்கிறது. காற்று குவிதல் என்பது தீவிரமில்லாமல் இருக்கிறது. அதாவது கேரள கடற்கரையோரம் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மரங்களால் குளிர்விக்கும் அளவிற்கு மட்டுமே இயற்கை அமைப்பு வழி செய்கிறது. கிழக்கு திசை காற்றோட வேகம் குறைந்திருக்கிற காரணத்தினாலே இரவு நேரத்தில் மட்டும் கிழக்கு திசை காற்று நுழைகிறது. இந்த காற்று மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை சந்திப்பதற்குள் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை மரங்கள் அடர்ந்த வனப்பகுதிகளில் மலைப்பகுதிகளில் மட்டும் பொழியக்கூடிய அளவிலே மேற்கு காற்று இருக்கிறது. காற்றிலையும் திசையிலையும் வேகத்திலையும் மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கிற காரணத்தினாலே குறிப்பிட்ட இடங்களில் மழை பொழிவு பொழியாமல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், சரியாக சொல்லப்போனால் திருத்தணி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது நீலகிரி முதல் திருத்தணி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மட்டும் மழைப்பொழிவு சற்று உள்ளே வந்து தென் மாவட்ட நிலப்பகுதிகளிலையும் மேற்கு மாவட்டங்களில் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே உள்ளேயும் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. கிழக்கு மேற்கு காற்றோட வேகம் அதிகரிக்கும் பொழுதுதான் பரவலாகும் மழைப்பொழிவு. முதல் கட்டமாக 27ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்று மேற்கு காற்றோட வேகம் அளவாகவே இருக்கும். காரணம், புதிதாக ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவருகே உருவாகப் போகிறது. இதன் காரணமாக வங்கக்கடல் காற்றும், அதாவது கிழக்கு திசை காற்றாக நுழைவது கடினம். அளவாக நுழையும், வலுவாக நுழைவது கடினம். இரவு நேரங்களில் தான் நுழையும், மாலைக்கு பிறகு முன்னிரவு நள்ளிரவு நேரங்களில்.
ஆக இந்த இரண்டு காற்றோட வேகம் திசை மாறுபடுகிற காரணத்தினாலே மழை பொழிவை மாலையிலேயோ ஏற்படுத்துவதில் கடினம் இருக்கிறது. இரவில் ஏற்படுத்துவதற்குள் மரங்களாலே மழைப்பொழிவு தேக்கப்பட்டு மரங்கள் அடர்ந்த வனப்பகுதிகளில் மலைப்பகுதிகளில் பொழிந்து விடுகிறது. கிழக்கு திசை காற்று 27ஆம் தேதிக்கு மேல் 28இலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்த காற்றாக கிழக்கு திசை காற்று நுழைந்தாலும் இது போய் கர்நாடக பகுதிகளில் தான் குவிக்குது. தென்கிழக்கு திசையிலிருந்து வடமேற்கு திசை நோக்கி இந்த உயரழுத்த காற்று நுழைந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூரு, கோலாறு, தங்கவயல் போன்ற பகுதிகளுக்கும் போய் குவிக்கிறது. இவ்வளவுதான். தமிழ்நாட்டுக்குள் குவிக்கும் அளவிற்கு காற்றோட திசையிலையும் வேகத்திலையும் சாதகம் இல்லை. மேற்கு திசை காற்று மட்டும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுக்கிற காரணத்தினால கேரள எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் மழை, சற்று உள்ளே வந்து மழை. ஆனால் 27ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் காற்று தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழி மேற்கு திசை நோக்கி நகரும் நுழையும் என்பதனால 28ஆம் தேதியிலிருந்து மே முதல் வாரம் வரைக்கும் அவ்வப்பொழுது டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மே 1, 2, 3, 4, 5 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மே இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். மே இரண்டாவது மூன்றாவது வாரத்திலெல்லாம் வலுவான நிகழ்வு தெரிகிறது. மே நான்காவது வாரத்தில் கூட 21, 22ஆம் தேதியும் நிகழ்வு இருக்கிறது, நல்ல மழை தரக்கூடியவை. அது வரைக்கும் 27ஆம் தேதி வரை மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதி, உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே திருச்சி, திண்டுக்கல், கரூர், அப்புறம் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இப்படிப்பட்ட உள்பகுதிகளில் மட்டும் பொழியும். கடலோரம் வருவதில் மிக போராட்டம் இருக்கும். கடலோரம் வருவதற்கு முன் தென்கிழக்கிலிருந்து நுழையக்கூடிய காற்று வடமேற்கில் கொண்டு போய் குவித்து கர்நாடக பகுதிக்குள்ளேயே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் பெங்களூரு, மைசூரு. 28ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மே முதல் வாரத்தில் வடகடலோரத்திற்கும் கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மே முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. நான்காவது வாரத்தில் 21, 22, 23ஆம் தேதியும் மே மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறது. மே இறுதியில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என்பதில் மாற்றமில்லை. இலங்கையில் 28ஆம் தேதி 29ஆம் தேதியே மே மாத இறுதியில் தொடங்கினோம். கேரளாவிற்கு மே 31ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். தமிழ்நாட்டில் தொடர்ந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும்.
மேற்கு காற்றின் வேகம் கூடும் பொழுது கிழக்கு கடலோரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன இடிமழை பொழிவாக வரும். தென்மேற்கு பருவமழை காலத்திலும் காற்று சுழற்சிகள் பெரும்பாலும் ஒடிசா மேற்கு வங்க பகுதியில் உருவானாலும் தமிழ்நாட்டை ஒட்டிய வங்கக்கடற் பகுதியிலையும் தொடக்கமாக இருக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்திலும் தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவை சராசரிக்கு கூடுதலாக கொடுப்பதற்கு ஜூன் ஜூலையில் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். அப்போது கொஞ்சம் இந்த குறுவை சாகுபடி தொடக்கம்லாம் கொஞ்சம் அணைகள் நீரை நம்பி எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டம் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இடைப்பட்ட தென்மேற்கு பருவமழை காலம், அதாவது ஜூன் ஜூலை நல்லாயிருக்கும், செப்டம்பர் அக்டோபர் நல்லாயிருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு என்பது இல்லாமல் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைவான பரப்பில் இருந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் ஆய்வறிக்கையில் நாம் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்ட ஒன்று தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது கோடை மழை சராசரிக்கு கூடுதல், தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல். குறிப்பாக ஜூன் ஜூலையிலேயே தென்மேற்கு பருவமழை பெரும்பாலான மழை பொழிந்துவிடும். பிறகு செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவு இறுதி கட்டத்தில் பொழியும். இடைக்காலம் கொஞ்சம் தீவிரம் குறைந்தாலும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் தான். நாடெங்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்து நாடெங்கும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மழைப்பொழிவை ஏற்படுத்தும். வட மாநிலங்களில் 25% பகுதிகளில் பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக, கை கொடுக்கும் மழையாக இருக்கும் என்பதில் நம்பிக்கையுடன் இருங்கள். வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே உறுதி தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி 28ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மே முதல் வாரத்தில் பரவலான நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரம் மிகச்சிறப்பான மழை தெரிகிறது என்பதை அறிவிக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.